தி லாஸ்ட் சிட்டி ஆஃப் கரல், ஒரு மர்மமான நாகரிகத்தின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சியின் கதை. பெருவின் வறண்ட பாலைவனத்தின் நடுவில், ஆண்டிஸ் மலைகளின் நிழலில், ஒரு காலத்தில் காரல் என்றழைக்கப்படும் ஒரு செழிப்பான மற்றும் செழிப்பான நகரம் இருந்தது. இன்று மக்கள் மச்சு பிச்சு போன்ற பண்டைய நகரங்களைப் பற்றி பேசும்போது காரலின் பெயர் அரிதாகவே குறிப்பிடப்படுகிறது. ஆனால் சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கரால் ஒரு குறிப்பிடத்தக்க நாகரிகத்தின் மையமாக இருந்தது. இது இன்னும் நமக்கு மர்மமாக மறைக்கப்பட்டுள்ளது. கரோல் பண்டைய அமெரிக்காவின் முதல் நகரமாக நம்பப்படுகிறது. மேலும் அதன் எழுச்சி மற்றும் வீழ்ச்சியின் கதை வரலாற்றின் பக்கங்களில் ஒரு அற்புதமான புதிர் போன்றது. கரால், பண்டைய நாகரிகத்தின் இதயம். கராலின் கதை கிமு இரண்டாயிரத்து அறுநூறு ஆண்டுகளில் தொடங்குகிறது. எகிப்தின் பிரமிடுகள் இன்னும் கட்டப்படவில்லை மற்றும் மெசபடோமியாவின் நாகரிகம் இப்போதுதான் தொடங்கியது. இந்த நேரத்தில் பெருவின் வடக்கு கடற்கரையில் சூப் பள்ளத்தாக்கின் நடுவில் ஒரு குழு புதிய நகரத்தை உருவாக்கத் தொடங்கியது. அவர்கள் விவசாயிகள், கட்டிடக் கலைஞர்கள் மற்றும் கலைஞர்கள். அவர்கள் வளர்ந்த மற்றும் கலாச்சார ரீதியாக வளமான சமூகத்தை உருவாக்கினர். அவர்களைச் சுற்றியுள்ள மற்ற நகரங்களை விட மிகவும் முன்னேறினர். கரல் நகரம் செழுமையின் அடையாளமாக மாறியது. விசாலமான சதுரங்கள், கோவில்கள், குடியிருப்புகள் மற்றும் ஒழுங்கான தெருக்கள் இருந்தன. தரையிலிருந்து உயரமாக கட்டப்பட்ட பிரமிட் வடிவ கோவில்கள் கரால் கட்டிடக்கலையின் தனிச்சிறப்புகளில் ஒன்றாகும். காரல் மக்கள் ஆன்மீகம் மற்றும் சமய வாழ்க்கைக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளித்தனர் என்பதை இந்த கோயில்கள் நிரூபிக்கின்றன. அவர்களின் நம்பிக்கையின்படி இந்த கோயில்கள் கடவுள்களுடன் தொடர்பு கொள்ள ஒரு ஊடகமாக இருந்தன. காரல் மக்கள் புத்திசாலிகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்டவர்கள். காரல் மக்கள் மிகவும் புத்திசாலிகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்டவர்கள். அவர்கள் விவசாயத்தில் மிகவும் திறமையானவர்கள் மற்றும் தண்ணீரை சேமிக்க அதிநவீன நீர்ப்பாசன முறைகளை உருவாக்கினர். சுபே ஆற்றுக்கு அருகில் அமைந்திருப்பதால் அவர்கள் தண்ணீரை எளிதாக பெற முடியும். இது அவர்களின் விவசாய வயல்களை பசுமையாகவும் வளமாகவும் வைத்திருந்தது. அவர்களுக்கு முக்கியமான பயிராக இருந்த பருத்தியை பயிரிட்டனர். பருத்தியிலிருந்து அவர்கள் மெல்லிய துணியை உருவாக்கினர். அது அந்த நேரத்தில் மிகவும் விலைமதிப்பற்றது. காரல் மக்கள் விவசாயத்தில் மட்டுமல்ல, வணிகம் மற்றும் வணிகத்திலும் திறமையானவர்கள். அவர்கள் பல்வேறு பொருட்களை தயாரித்து உள்ளூர் சந்தையில் விற்பனை செய்தனர். கம்பளிப் பொருட்கள், மீன்பிடித்தல் மற்றும் வேட்டையாடுதல் ஆகியவை அவர்களின் முக்கிய வணிகப் பொருட்களாக இருந்தன. ஆனால் கரல்களின் மிகவும் ஆச்சரியமான அம்சம் அவர்களின் ஒழுங்கமைக்கப்பட்ட சமூக அமைப்பாகும். அவர்கள் ஒரு மத்திய அரசாங்கத்தின் கீழ் வாழ்ந்தனர். இது அவர்களின் சமூக மற்றும் பொருளாதார வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தியது. கராலின் மர்மங்கள், இசை மற்றும் கலை. கரல் நாகரிகத்தின் மற்றொரு மர்மமான அம்சம் அவர்களின் இசை மற்றும் கலை. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கராலேயில் ஒருவகை புல்லாங்குழலை கண்டுபிடித்துள்ளனர். இது அவர்களின் வாழ்க்கையில் இசை ஒரு முக்கிய அங்கமாக இருந்தது என்பதை நிரூபித்துள்ளது. இந்த புல்லாங்குழல் பறவைகளின் எலும்புகளால் ஆனது மற்றும் ஒரு மெல்லிசை இசையை உருவாக்க இசைக்கப்பட்டது.
தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இந்த டியூன்கள் மத சடங்குகளின் போது அல்லது விசேஷ சந்தர்ப்பங்களில் மக்களை மகிழ்விப்பதற்காக இசைக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்புகின்றனர். மேலும் கரல் மக்கள் கைவினைப் பொருட்களில் மிகவும் திறமையானவர்களாகவும் இருந்தனர். அவர்கள் களிமண்ணால் பல்வேறு வகையான சிலைகள் மற்றும் பாத்திரங்களை உருவாக்கினர். அவை அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தப்பட்டன. இந்த சிலைகள் மற்றும் பாத்திரங்கள் மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் வடிவமைக்கப்பட்டன. கரல் மக்கள் கலையின் மீது ஆழ்ந்த அன்பும் மரியாதையும் கொண்டிருந்தனர் என்பதை இவை நிரூபிக்கின்றன. கரலின் வீழ்ச்சி தீர்க்கப்படாத மர்மம். காரலின் எழுச்சியைப் போலவே அதன் வீழ்ச்சியும் தெரியாத மர்மமாக இருந்தது. இந்த முன்னேறிய நாகரிகம் ஏன் திடீரென அழிந்தது என்பது இன்னும் உறுதியாகத் தெரியவில்லை. இருப்பினும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் வரலாற்றாசிரியர்கள் இதற்குப் பின்னால் பல காரணங்கள் இருக்கலாம் என்று நம்புகிறார்கள். முதலாவதாக, கராலின் வீழ்ச்சிக்கு காலநிலை மாற்றம் ஒரு முக்கிய காரணியாக இருக்கலாம். சூப்பே நதி வறண்டு போனதால் காரலின் விவசாய நிலங்கள் அழிந்து, உணவு பற்றாக்குறையால் மக்கள் நகரத்தை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இரண்டாவதாக, பூகம்பங்கள் மற்றும் பிற இயற்கை பேரழிவுகள் கராலின் கட்டிடக்கலை மற்றும் உள்கட்டமைப்பை அழித்தன. தவிர, சமூக அமைதியின்மை மற்றும் உள்கிளர்ச்சி ஆகியவை கராலின் வீழ்ச்சிக்கு மற்றொரு காரணமாக இருக்கலாம். காரலின் மரபு. கரல் ஒரு காலத்தில் தொலைந்து போனாலும் அதன் மரபு வாழ்கிறது. காரல் மக்களின் உளவுத்துறை, ஒழுங்கமைக்கப்பட்ட சமூக அமைப்பு மற்றும் கலாச்சார பாரம்பரியம் ஆகியவை பிற்கால அமெரிக்க நாகரிகங்களை ஆழமாக பாதித்தன. இன்றும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கராலின் இடிபாடுகளை அகழ்வாராய்ச்சி செய்து புதிய தகவல்களை சேகரித்து வருகின்றனர். இது இந்த பண்டைய நாகரிகத்தைப் பற்றி மேலும் அறிய உதவுகிறது. காரலின் கதை கடந்த காலத்தைப் பற்றி மட்டும் சொல்லாமல், ஒரு நாகரிகம் எவ்வளவு முன்னேறியிருந்தாலும் சில சமயங்களில் இயற்கை அல்லது சமூகப் பேரிடர்களால் அழிந்துவிடும் என்பதையும் நமக்கு கற்பிக்கிறது. எனவே நமது நாகரிகம் நிலைத்திருக்க இயற்கையோடும் சமுதாயத்தோடும் இணைந்து நம் வாழ்க்கையை வாழ வேண்டும். காரலின் மர்மக்கதை இன்னும் நம் ஆர்வத்தை தூண்டுகிறது. இந்த நாகரிகம் ஏன், எப்படி அழிக்கப்பட்டது என்பது எங்களுக்குத் தெரியாது. ஆனால் கரால் ஒரு காலத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க நகரமாக இருந்தது என்பது எங்களுக்குத் தெரியும். இது பண்டைய அமெரிக்காவின் வரலாற்றில் ஒரு பிரகாசமான அத்தியாயமாக இருக்கும்.